இந்த ஸவாவுஸ் ஸபீல் அப்படின்னா என்ன அப்படின்னா, இப்போ மனிதன் இருக்கிறான். இப்போ நமக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா நாமளே ஒரு உலகம். நமக்குள்ளே வந்து கெமிக்கல் ரியாக்ஷன் நிறைய இருக்குது, உணர்ச்சிகள் இருக்குது, நமக்குள்ளே வந்து ஃபிசிக்கல் இருக்குது. உடல், நம்ம உடலை வந்து மெயின்டைன் பண்ணுறது ஒரு பெரிய பிரச்சனை. உடல் தான், நம்ம உடல் தான். சில விஷயம் பார்த்திங்கன்னா அது ஆட்டோமேட்டிக் மோட்டில் ஓடிடும் ஒரு 40 வயசு வரைக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அது ஆட்டோமேட்டிக் ஆட்டோ ஃபங்க்ஷன் வந்து அது டிஸ்கண்டினியூ ஆயிரும். அதுக்கப்புறம் மெயின்டெனன்ஸ் வந்து நாம தான் மேனுவலாக பண்ணணும். கரெக்டாக வந்து தேவையானது மட்டும் கொடுத்து, தேவையில்லாத தவிர்த்து, என்ன அதுக்கு ரெஸ்ட்டு கொடுக்க வேண்டிய ரெஸ்ட்டு கொடுத்து எல்லாம் பண்ணி மெயின்டைன் பண்ணணும். அப்போது ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்குது, அதை பேலன்ஸ் பண்ண முடியாது. ஒருத்தன் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இதில் என்ன ஆயிரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்கும்போது உறவுகள் இருக்கும், வியாபாரங்கள் இருக்கும், சமூகம் இருக்கும், அரசியல் இருக்கும், பொருளாதாரம் இருக்கும். இது எல்லாமே ஒரு நாளில் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து இது எல்லாமே சுற்றிடும். 24 ஹவர்ஸில் பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரம் சாப்பாட்டை பற்றி யோசிச்சிருப்போம், கொஞ்ச நேரம் ஃபேமிலி பற்றி யோசிச்சிருப்போம், கொஞ்ச நேரம் பாலிடிக்ஸ் பற்றி யோசிச்சிருப்போம், கொஞ்ச நேரம் பார்த்தீங்கன்னா விலைவாசியை பற்றி யோசிச்சிருப்போம். தாட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இடத்துல இருக்கவே இருக்காது, அதை பேலன்ஸ் பண்ணவே முடியாது. எதுக்கு எவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் தரணும்னு தெரியல. சில பேர் வந்து பார்த்திங்கன்னா ரிச் டேட் போர் டேட் அப்படின்னு சொல்லிட்டு அந்த புக்கு மேலே ரிசர்ச் பண்ணி தள்ளிகிட்டே இருப்பான், எப்படி பணக்காரன் ஆகுதுன்ட்டு அதுலேயே போயிடுவான். அப்போ அந்த பேலன்சிங் இருக்குல்ல, இந்த மனிதனுக்குள்ளேயே பேலன்சிங், ஃபேமிலிக்கு எவ்வளோ இம்பார்ட்டன்ட். சில பேர் ஃபேமிலியே கதி, சில பேர் வேலையே கதி, சில பேர் படித்து படித்து பைத்தியமானவங்க இருக்கான். எப்படி?